கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் முப்பத்தி எட்டாம் அதிகாரமும் ஒன்பது முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தையும் தியானிப்போமாக. இரண்டு சீசர்கள் இயேசுவை பின்பற்றி போகிறார்கள். உடனே இயேசு திரும்பி பார்த்து, என்ன தேடுகிறீர்கள் என்று கேட்கிறார். ரபி, நீங்கள் எங்கே தங்கியிருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அவர், வந்து பாருங்கள் என்று சொன்னார். அன்றைய தினம் அவரிடத்தில் போய் தங்கினார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வானத்தை பூமி உண்டாக்கின சர்வ வல்லவர் இன்றைக்கு தேவன் எங்கு தங்குகிறார் என்பதை குறித்து நாம் தியானம் பண்ணுவோமா? முதலாவது நாம் பார்க்கும்போது லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் நான்காவது வசனம் ஐந்தாவது வசனத்தை நாம் பார்க்கும்போது, சகேயுவே சீக்கிரமாக இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொன்னார். ஆம், இயேசு அந்த எரிகோ அந்த வீதி வழியாக போய் கொண்டிருக்கிறார். இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்ப்பதற்காக இவன் வகை தேடினான். இவன் குள்ளனானபடியால் ஒரு மரத்தின் மேலே ஏறி போய் உட்கார்ந்து இயேசு எப்போ வருவார் வருவார்னு பார்த்து கொண்டிருந்தான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவனுக்கு பணம் இருந்தது, செல்வம் இருந்தது, ஆசை இருந்தது. ஆனால் இயேசுவை பார்ப்பதற்கு அவன் மிகுந்த ஆவலாக இருந்தான். உடனே அவன், என் மேலே இவ்வளோ ஒரு வாஞ்சியா இவ்வளோ ஆவலாக இருக்கானேன்னு சரி சீக்கிரம் இறங்கி வாப்பான்னு சொன்னான். அவன் இறங்கி வரும்போதே சீக்கிரமாக இறங்கி வந்தான். போகும்போது அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நீ என் வீட்டில் தங்குவதற்கு நான் தகுதி இல்லை. நான் யாரிடத்துலையாவது அநியாயமாக வாங்கியிருந்தேன்னா நான் திருப்பி நாளத்தனையாக கொடுத்துறேன்னு சொல்லி தன் பாவங்களெல்லாம் அறிக்கையிட்டான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு தங்குவது, அவர் பரிசுத்தர், அவர் பரிசுத்தமான தெய்வம், ஒரு பரிசுத்தமான இடத்துல தான் தங்குவார். அவன் பாவங்களை அறிக்கையிட்ட பொழுது இயேசு அந்த வீட்டுக்கு உள்ளே போனார். இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னார். இயேசு தங்கும்போது அங்கே ரட்சிப்பு, அங்கே சிரிப்பு, அங்கே எல்லா பூக்களும் பூந்து பூத்து சந்தோஷமாக இருக்கும். இரண்டாவதாக லூக்கா எழுதின சுவிசேஷம் அங்கே பத்தாம் அதிகாரத்தில் நான் பார்க்கும்போது முப்பத்தி எட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வசனம். அங்கே மார்த்தாள் மரியாள் என்ற வீட்டுக்கு போகிறார். மார்த்தாள் இயேசுவை ஏற்றுக்கொண்டார். இயேசு அங்கே தங்கும்படி போனார். அப்பொழுது மார்த்தாள் அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருந்தாள். மரியாளோ தேவனுடைய பாதத்தில் வந்து அமர்ந்திருந்தாள். மரியாள் நல்ல பங்கை, தன்னை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். இயேசு வந்து தங்குகிற வீட்டில் கவலையெல்லாம் நீக்கி தேவனுடைய சமூகத்தில் வசனத்தை, எதிர்காலத்துக்கு என் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை அவர் ஆராய்ந்து பார்ப்பதற்கு வசனம் முக்கியம். ஆண்டவருடைய பாதத்திலே வந்து அமர்ந்திருந்தார். அங்கே இயேசு வந்து தங்கும்போது வார்த்தை கிடைக்கும், வசனம் கிடைக்கும், வார்த்தை தான் வாழ வைக்கும். மூன்றாவதாக இயேசு தங்குகிற வீட்டை பார்ப்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் இருபத்தி ஒன்பதுலேருந்து முப்பத்தி ஒரு வசனம் வரைக்கும் பார்க்கும்போது எம்மாவூர் சீசர்கள் அவர்கள் நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். இயேசுவும் கூட போகிறார்கள். பொழுதும் போயிடுச்சு, சாயந்தரம் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் வந்து தங்குங்க அப்படின்னு சொன்ன பொழுது அவர்கள் வருந்தி கேட்டுக்கொண்டார்கள். இயேசு தங்கும்படி போனார். அவர் அப்பத்தை பிட்டு அவர் ஆசீர்வித்து கொடுத்த வேளையிலே அவர்கள் மனக்கண்கள் திறக்கப்பட்டு இயேசுவை அறிந்தார்கள். ஆம், இன்றைக்கும் இயேசு இரட்சகர், இயேசு அற்புதர், இயேசு வல்லமை உள்ள தேவன் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அவர்கள் இருதயம் கொழுந்து விட்டு எரிந்தது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இயேசு தங்குகிற வீடாக நீங்களும் அவருக்கு இடத்தை ஆயத்தப்படுத்தி கொடுப்பீங்களா? எந்தன் உள்ளம் தங்கும் இயேசு நாயகா, உந்தன் வீடாய் மாற்றும் இயேசு நாயகா, இயேசு நாயகா, இயேசு நாயகா, உந்தன் வீடாய் மாற்றும் இயேசு நாயகா. மாம்ச கிரியை போக்கும் இயேசு நாயகா, குழந்தை உள்ளம் ஆக்கும் இயேசு நாயகா, இயேசு நாயகா, இயேசு நாயகா, குழந்தை உள்ளம் ஆக்கும் இயேசு நாயகா. பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். அவர்கள் வீடு இயேசு தங்குகிற வீடாகும், தேவ பிரசன்னம் நிறைந்த வீடாகவும் ஆசீர்வதியும். ஒவ்வொரு வீட்டு தேவைகளையும் சந்தியும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி எடுத்து பாதுகாத்துக்கொள்ளும். எல்லா சத்துருடைய கண்ணிகளுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி பாதுகாத்துக்கொள்ளும். அவருடைய பிரயாண வேலை வருமானம் எல்லாவற்றையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.